இடைத்தேர்தலில் பின்வாங்கிய அதிமுக, களத்தை இழக்கிறதா அதிமுக? பாஜகவுக்கு வாசலை திறந்து விடுகிறாரா இபிஎஸ்? விரக்தியில் அதிமுக தொண்டர்கள். ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று இபிஎஸ் அறிவித்துள்ளார். அதற்கு சில காரணங்களையும் அவர் கூறியுள்ளார். திமுக பணம், அதிகாரம், ஆள்பலத்தை வைத்து அராஜகத்தில் ஈடுபடும் என்பதால் தேர்தலை புறக்கணிப்பதாக இபிஎஸ் தெரிவித்துள்ளார். இது தேர்தலை புறக்கணிக்கும் எதிர்க்கட்சிகள் பேசும் வழக்கமான டயலாக் தான். இதை மேலோட்டமாக பார்க்கும்போது ஆளுங்கட்சியின் மீதும் அதிருப்தியில் உள்ள அனைவருக்குமே நியாயமாக தோன்றும். ஆனால் தற்போதைய அரசியல் சூழலில் இபிஎஸ் எடுத்துள்ள நிலைப்பாட்டை அப்படி பார்க்க இயலாது. என்னவென்றால் இபிஎஸ் எடுத்த முடிவு அவருக்கே பின்னடைவாக அமையும் என்பதுதான் தற்போதைய விமர்சனமாக எழுந்துள்ளது. குறிப்பாக அதிமுக தொண்டர்களை விரக்தியில் ஆழ்த்தியுள்ளது. தமிழகத்தில் இதற்கு முன்னர் நடந்த இடைத்தேர்தல் வரலாற்றில் ஆளுங்கட்சிகள் வெற்றி பெற்ற போது இதே குற்றச்சாட்டுகள் தான் முன்வைக்கப்பட்டன. இதற்கு திமுக, அதிமுக என இரண்டு கட்சிகளுமே விதிவிலக்கல்ல. தமிழகத்தில் இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஆளுங்கட்சியை வெற்றி பெறும் என்பது எழுதப்படாத விதியாகவே மக்கள் மனங்களில் பதிய வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணங்கள் இல்லாமல் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் உள்ள ஆளும் கட்சிக்கு இடைத்தேர்தலை எதிர்கொள்வதில் சில பாசிட்டிவான விஷயங்கள் உள்ளன என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் அதையும் கடந்து சில இடைத்தேர்தல்களில் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்ற வரலாறும் உள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தவரை இதுவரை இல்லாத அளவில் களம் மாறுபட்டுள்ளது. ஏனென்றால் தற்போதைய சூழலில் திமுக, நாம் தமிழர் கட்சிகள் மட்டுமே களத்தில் உள்ளன. இந்த நிலையில்தான் அதிமுக பின்வாங்கியுள்ளது. எனவேதான் இந்த முடிவை இபிஎஸ் ஏன் எடுத்தார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. தொடர் தோல்விகளையும் கட்சியில் கடுமையான நெருக்கடிகளை சந்தித்து வரும் இபிஎஸ் இந்த தேர்தலில் போட்டியிட்டு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுத்திருக்கலாம். கொங்கு மண்டலத்தில் உள்ள அதிமுக செல்வாக்கையும் வாக்குகளையும் பயன்படுத்தி ஆளும் திமுகவுக்கு சிராய்வை ஏற்படுத்தியும் இருக்கலாம். அமைப்பு ரீதியாக வலிமையாக இருக்கும் அதிமுக ஆளும் திமுகவுக்கு டஃப் கொடுத்திருக்க வேண்டும் என்பதே தொண்டர்களின் ஏக்கம். ஆளுங்கட்சியின் மீது உள்ள விமர்சனங்களை தேர்தல் களத்தில் எடுத்து சென்றிருக்கலாம். இவற்றை செய்யாமல் விட்டுவிட்டு தேர்தல் புறக்கணிப்பு என்ற வழக்கமான பாட்டை ஏன் இபிஎஸ் பாடிக்கொண்டே இருக்கிறார்? இப்படி பல்வேறு விமர்சனங்கள் இபிஎஸ் மீது வைக்கப்படுகின்றன. இதை அரசியல் நோக்கர்களோ நடுநிலையாளர்களோ இது குறித்து பேசவில்லை. மாறாக அதிமுக கட்சி தொண்டர்களே இந்த கருத்தை முன்வைக்கின்றனர். எல்லாவற்றுக்கும் மேலாக அதிமுகவை பலவீனப்படுத்தி தமிழகத்தில் கால் ஊன்ற நினைக்கும் பாஜகவிற்கு இபிஎஸ் மறைமுகமாக வாசலை திறந்து விட்டு விட்டாரோ என்ற கேள்விதான் தற்போது அனைத்து தரப்பினராலும் முன்வைக்கப்படுகிறது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.